சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சார்.
இந்த Bharath in media busy ஒர்க்குலேயும் இன்றைக்கு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
நன்றி சார், நன்றி.
நீங்கள் வந்து இப்போ 34 வார்டில் மெம்பராக மாமன்ற நாகர்கோவில் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினராக இருக்கீங்க.
ஆமாம்
மேற்கொண்டு உங்கள் பேர் சார்?
சார், வணக்கம் சார். என்னோட பேர் வந்து பி தினகரன். நான் 34வது வார்டு மாமன்ற உறுப்பினராக இருக்கேன்.
சரி சார்.
நாகர்கோவில் மாநகராட்சி கவுன்சிலர் ஆகி கிட்டத்தட்ட 4 வருஷம் இருந்தால் 4 வருஷம் முடிஞ்சிடும்.
இப்போ உங்கள் வார்டில் ஒரு 5 வருஷம் 10 வருஷம், அதான் 5 வருஷம் முன்னாடின்னு வச்சுக்கலாமே, பல ஆண்டுகளாக கிடப்பில் கிடக்கும் சில விஷயங்களை உங்கள் வார்டில் கொண்டு வந்தீங்களா?
ம் ம் ஆமாம் ஆமாம்.
என்னென்ன அது?
ஆனால் மக்களுக்கு வந்து ஒரு பெரிய கோரிக்கையாக இருந்தது என்னென்னா ரேஷன் கடை. ரேஷன் கடை என்னன்னா, இதில் பக்கத்தில் தட்டாமலை ரோட்டில் வந்து போக்குவரத்து நெரிசலான ஒரு இடம் இருக்குது. அதில் வாடகை பில்டிங்கில் தான் ரேஷன் கடை இயங்கிட்டு இருந்தது. அப்போ அதுக்கு முன்ன இருந்த கவுன்சிலர் வந்த கவுன்சிலர்லாம் என்ன சொன்னாங்கன்னா, அந்த ரேஷன் கடை நாங்கள் வந்து நம்ம அரசு சொந்தமான இடம் பார்க் ரோட்டில் இருக்குது, தட்டாமலை ரோடு பார்க் ரோட்டில் அரசு சொந்தமான இடம் இருக்குது, அதில் நாங்கள் ரேஷன் கடையை கொண்டு போயிடுவோம், கொண்டு வந்து தருவோம், எங்களுக்கு ஓட்டு வாங்குறது சொல்லி எல்லாருமே ஓட்டு வாக்களித்து எல்லாம் வெற்றி பெற்றாங்க. நாங்களும் அந்த டைம்ல இருந்து 17 ஓட்டுகள் தோல்வி விட்டோம். ஆனால் அந்த டைமில் அவங்க என்ன வந்த கவுன்சிலர் யாருமே இதை ரேஷன் கடையாக கொண்டு வந்துடல. இப்போ
அப்போ நீங்கள் அந்த ரேஷன் கடை பிளாக்கு அப்படின்னு சொல்றது 2011ல, ஏன்னா 16ல உள்ளாட்சி தேர்தல் நடத்தலை, 11லயே அப்போ நடக்கலை அந்த விஷயம் பண்ணி அது அப்போ ஏறத்தாழ 15 வருஷம் கிட்ட ஆகுது.
ஆமாம், இல்லை இல்லை ஆமாம் இல்லை, அது நடக்கலை. ஆமாம் ஆமாம், 15 வருஷம் தான் ஆயிடுச்சு. நம்ம அதுக்கு நம்ம வந்த பிறகு நம்ம மக்கள்கிட்ட நம்மளாம் கொடுத்த வாக்குறுதி ரேஷன் கடையை கொண்டு வருவோங்கிற முதல் வாக்குறுதியை கொடுத்தோம். அப்போ வந்த உடனே நம்ம பேசணும், இங்கே எம்எல்ஏ பேசணும், பேசி எடுத்து அந்த ரெடி பண்ணி எடுத்து அங்கே நம்ம அங்கே அந்த அந்த ஏரியாக்குள்ள அரசு பில்டிங்ல ஒரு காலி இடம் பில்டிங் இருக்குது. அந்த பில்டிங்லேயே உடனே அந்த ரேஷன் கடையை கொண்டு வரதுக்கு எம்எல்ஏ மூலமாக பேசி, தாசில்தார் அவங்ககிட்ட பேசி உடனே அந்த உள்ள கொண்டு வந்து அதில் வந்து மக்களுக்கு வந்து ஒரு பெரிய வரவேற்பு அது அந்த ரேஷன் கடை அங்கே ஒன்று.
அங்கன்வாடி ஏதோ வந்திருக்குன்னு சொன்னாங்க.
ஆமாம், அங்கன்வாடி அதே போல தான். அங்கன்வாடி இந்த காலம் கிட்டத்தட்ட ஒரு ஒய்கை புயல் வந்துருது இல்லையா, அந்த டைம்லேயே அந்த பில்டிங் மரம் வந்து அந்த பில்டிங் உடஞ்சி போச்சு. அதை கட்டுறதுக்கும் அந்த எந்த ஒரு நடவடிக்கையும் இதுக்கு முன்னாடி அந்த கவுன்சில் எடுக்கல. அப்போ நம்மகிட்ட கோரிக்கை வந்தது. அப்போ நம்ம அந்த கோரிக்கை வச்சதுனால எம்எல்ஏ மூலம் மட்டும் 18 லட்ச ரூபா பண்ணிட்டு இருந்தாங்க. எம்எல்ஏ எம்ஆர் காந்தி அண்ணாச்சி பண்டு கேட்டோம். அதில் 18 லட்ச ரூபா நம்மளுக்கு பண்டு தந்தாங்க. அதை வச்சு முடிச்சு அதில் வந்து பிள்ளை கிட்டத்தட்ட அதில் ஒரு 20 பிள்ளைகள் இப்பவும் தினமும் வந்து போய் வாங்கி படிச்சுட்டு இருக்காங்க. அதில் ஒரு மக்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி செயல்பாடில் இருக்குது.
அங்கன்வாடி போய் செயல்பாட்டில் இருக்குது, ரேஷன் கடை அங்கன்வாடியும் செயல்பாட்டில் இருக்குது.
ஒரு ஆமாம் செயல்பாடில் இருக்குது சார். ஆமாம்,
அப்போ இந்த அங்கன்வாடிங்கிறது ஒரு புயல் அப்படிங்கும்போது ஒரு 7-8 வருஷம் முன்னாடி நடந்த காரியம்.
7-8 வருஷம் ஆயிடுச்சு. ஆமாம், ஒகி புயலோட விழுந்தது. ஆமாம் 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 ஆமாம்.
ஆமாம், ஒரு 7-8 வருஷம் முன்னாடி இருந்த அங்கன்வாடி சரி செய்திருக்கீங்க, மக்கள் படிக்க வந்திருக்குது.
ம் ம்
ஒரு 15 வருஷம் பேக்கில் இருந்த ரேஷன் கடை கொண்டு வந்துருக்கிறீங்க.
ஆமாம், ரேஷன் கொண்டு வந்திருக்கோம்.
அது இல்லாமல் உங்களுக்கு அந்த சில செய்யணும் செய்ய முடியாமல் இருக்க வெயிட்டிங்கில் இருக்க ஒர்க்குகள் எவ்வளோ பேலன்ஸ் இருக்கும்?
இப்போ நம்ம எனக்கு வார்டை பொறுத்த அளவுக்கு இப்போ எதேசும் ரோடுகள் நம்ம கிட்ட நெருக்கிட்டோம். இப்போ கார்மல் ஸ்கூல் பக்கத்தில் ஒரு சின்ன ரோடு இருக்குது, ரீட்டா தெருவில் ஒரு ரோடு இருக்குது.
மாநகராட்சி ஆணையர் மேயர்லாம் வந்து சில விஷயங்களை செய்தாலும் கூட நம்ம ஒரு 4 டைமுக்கு 8 டைமுக்கு பார்த்து முயற்சி பண்ணால் தான் நான் பாஸ் ஆகும்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ நான் எனக்கு வந்து இப்போ ராமன் சந்திப்பில் இருந்து புண்ணியநகர் சந்திப்பு வரைக்கும் அந்த நடப்பாதை கேட்டிருக்கிறேன். ஏன்னா எனக்கு வார்டு சைட்லாம் வந்து ஏன்னா இங்கே வந்து கார்மல் பள்ளிக்கூடம் இருக்குது, லிட்டில் ஸ்கூல் இருக்குது, பிஷப் ரமீன் ஸ்கூல் இருக்குது. அப்போ இந்த ஸ்கூல் எல்லாமே புட்டு பிள்ளைங்களை வரதுல பயங்கர போக்குவரத்து நெரிசலாக இருக்குது. அப்போ அதனால
இப்போ நீங்கள் வந்து இந்த மக்கள் நடந்து போற, அதாவது என்ன ரோட்ல ராமன்புதூர் ஜங்ஷன்ல இருந்து மெயின் ரோட்ல ரெண்டு சைட்லயும் நடைபாதை அமைச்சு.
நடந்து போய் நடைபாதை கேட்டிருக்கிறோம். ஆமாம் ஆமாம், நடைபாதை அமைச்சு கேட்டிருக்கிறோம்.
ஆமாம்.
அதுக்கும் மாநகராட்சி சார்பாக கேட்டிருக்கிறோம். அது பண்டிகை பதிக்கு தாரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நம்ம வந்து மாநில மத்திய அரசு சார்பாட்டு நம்ம ரோடு நிதிக்கு ரோடு போட்டுருக்கிறோம் நமக்கு. அப்புறம் மாநில அரசு அந்த பண்டிகை நம்ம ரோடு வாங்கிருக்கோம். நம்ம கவுன்சிலருங்க
இப்போ நம்ம பிஜேபி எம்எல்ஏ அண்ணன் வந்து ஐயா வந்து எம்எல்ஏ எம்ஆர் காந்தி அவர்களுடைய ஃபண்டில் உங்க வார்டு எவ்வளோ இறக்கியிருப்பாங்க ஆவரேஜ்?
அங்கன்வாடிக்கு அவங்க இதில் பண்டில் பண்ணி வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ராமம் ஜங்ஷன்லேருந்து பெரிய ரோடு வரைக்கும் ஒரு ரோடு, தார் ரோடு, அது கிட்டத்தட்ட 15 20 25 லட்ச ரூபா எஸ்டிமேட் நினைக்கிறேன். அந்த அமௌண்ட் ரோடு பண்ணியிருந்திருக்காங்க.
இல்லை, டோட்டலாக ஒரு ஆவரேஜ் ஒரு அந்த பட்ஜெட்லாம் என்னென்ன இது இந்த ரோடு, அங்கன்வாடி
கிட்டத்தட்ட ரோடு அங்கன்வாடி ரெண்டுமே அவங்க எம்எல்ஏ அண்ணாச்சி ஃபண்டில் தந்தது.
ஃபண்டில் வந்து அது நீங்கள் வந்து ஒரு 30 லட்ச ரூபா வருமா? 30 லட்ச ரூபா மேலே வந்து உங்களுக்கு வந்து பிஜேபி எம்எல்ஏ அண்ணன் எம்ஆர் காந்தினால செயல்பட்டுருக்கு.
30 லட்ச ரூபா. ஆமாம், மேலே தான் வரும் நம்மளுக்கு. ஆமாம், செஞ்சு செயல்படல கொண்டு வந்துருக்கோம்.
இப்போ நாகர்கோவில் மாநகராட்சி பிஜேபி காரங்க இப்போ எங்கெங்கே வெற்றி பெற்றாங்களோ அவ்வளோ வரலையும் அவருடைய தனிப்பட்ட ஃபண்டும் இறக்கி ஜெயிக்க வச்சிருக்காங்க.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம்,
ஆனாலும் மேலே கொண்டு அடுத்த வாட்டி நம்ம நாகர்கோவில் மாநகராட்சி பிஜேபி மக்கள் வந்து நிறைய பேர் வரணும்.
ஆ
வந்தால் தான் நம்ம நாகர்கோவிலில் வந்து நமக்கு வந்து ஒரு கூட்டணி எம்எல்ஏ ஜெயிச்சாங்கன்னா அந்த ஃபண்டுகளை வந்து நிறைய செய்ய முடியும்.
ஆ பண்ணி நம்ம செயல்படுத்த முடியும்.
அப்புறம் எம்எல்ஏக்களும் வரணும்.
நம்மளுக்கு கவுண்டில் வந்து நம்ம மாநகரத்தை நம்ம கைப்பற்றலாம்.
ஆமாம் ஆமாம், மாநகராட்சி எந்த ஒரு விஷயம் கிடைக்க வேண்டியதுதானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சின்ன இதில் மிஸ்ஸிங்.
ஒரு சின்ன மிஸ்ஸு நெக்ஸ்ட்டு நமக்கு மாநகராட்சி பிஜேபி கூட்டணி கண்டிப்பாக கிடைக்கும் நமக்கு, அதில் எந்த மாற்றம் கிடையாது.
ஆமாம், அவ்வளோதான். ஆமாம், கண்டிப்பாக எடுத்துடலாம் நம்மளுக்கு, கண்டிப்பாக எடுத்துடலாம். அதில்
இப்போ மக்கள் வந்து உங்கள் வார்டில் வந்து இப்போ 34 வார்டில் வந்து இப்போ மக்கள் உங்கள்கிட்ட நடந்துக்கிற முறையை வச்சு எப்படி இருக்கிறாங்க? ஆனால் நல்லா செய்கிறாரு, பிஜேபிக்கு எம்எல்ஏ தேர்தலில் ஓட்டு போடணும் அந்த எண்ணம் இருக்கா?
நம்ம ஆமாம், 34 வார்டை பொறுத்த அளவுக்கு ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டினும் ஹிந்துவும் வந்து ஏஎஸும் ஈக்குவலாக இருக்காங்க. 7000 ஓட்டு இருக்குன்னா 3000 ஹிந்து, 3000 கிறிஸ்டின் அப்படின்னு அந்த மாதிரி இருக்காங்க.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த வார்டில் வந்து நீங்கள் ஜெயிச்சது மக்கள் சக்தி தான்.
ஆமாம், கண்டிப்பாக அதில் மாற்றமே இல்லை.
எல்லாருமே கலந்து போட்டிருக்காங்க, எல்லா மக்களுமே.
ஆ ஆ ம்
ஏன்னா இந்த கிறிஸ்தவ மக்கள் அவாய்ட் பண்ணியிருந்தானா நீங்கள் வந்து ஜெயிச்சிருக்க முடியாது.
வர முடியாது. ஆமாம். ஆ ம் ஆமாம், இருக்காங்க.
ஏன்னா இந்த வார்டில் வந்து கிறிஸ்தவ மக்கள் நிறைய பேர் இருக்காங்கல்ல.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அவங்களுடைய ஓட்டு பொதுவாக சொல்ல போனால் கிறிஸ்தவ முஸ்லீம் மக்களோட ஓட்டு பிஜேபி இருக்குது.
ம் ஆமாம்,
வர தடுக்கிறது யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதை வரவிடாமல் தடுக்கிறேன்னா
இல்லை, நீங்க ஜெயிச்சிருக்கும் போதே தெரியுதுல, இந்த வார்டெல்லாம் நிறைய பேர் 50% மேல வந்து கிறிஸ்தவ மக்கள் இருக்கிறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இருக்கும்போது நீங்க ஜெயிச்சு ஒரு பிஜேபி சார்பாக ஜெயிச்சிருக்கீங்க.
ம் ஆமாம்
அப்ப அவங்களுக்கும் இந்த நல்ல மனுஷன் ஓட்டு போகணும் என்ன வருது இல்லையா?
ஆமாம் ஆமாம். நம்ம நம்ம இந்த இதுக்கு முன்னே நான் 17 ஓட்டத்தில் தோத்தேன், என்னென்ன எலெக்ஷன்ல தோத்தேன்.
தடுக்கிற
அது வரைக்கும் நான் என்னோட பணியை தொடர்ந்து இருந்தேன். ஏதோ இடையில நம்ம வேலை இல்லை விட்டுட்டு போயிடணும் அப்படின்னு இல்லை. அந்த 5 வருஷம் கேப்பில் நான் அடுத்த என்னென்ன பண்ணணுமோ அவங்க மக்களுக்கு பண்ணிட்டு தான் இருந்தது.
இல்லை செஞ்சு அதனால அந்த இதுல
இப்பவும் அந்த மக்களுக்கு கிறிஸ்டினும் தான் இந்துவும் தான் எல்லா மக்களுமே பொதுவாக நம்ம ஜாதி மதம் எந்த ஒரு அடிப்படையும் இல்லாமல் நம்ம எல்லாத்தையும் இப்பவும் யாரை கூப்பிட்டாலும் உடனே போய் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அதெல்லாம் இங்கே இந்துக்காரங்க இவங்க பண்ணு, கிறிஸ்டின்காரங்க இவங்க பண்ணக்கூடாது அப்படி எந்த இதுவுமே கிடையாது. பொதுவாக நம்ம கவுன்சிலர் அதனால எல்லாத்துக்குமே ஜாதி மதம் எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
நம்ம கவுன்சிலர் இல்ல, கவுன்சிலர் இருந்து மோடிஜி வரைக்கும் பிரதமர் வரைக்கும் திரு பிரதமர் அப்படிதான் நினைக்கிறாங்க.
அதனால ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனா சில கட்சிக்காரங்களை பூஸ்டப் பண்ணி எந்த கட்சி ஓட்டுக்காக அப்படிதான் சொல்ல முடியும்.
அதுல ஒரு சில கட்சிகள் இருக்குது. அதுல ஒரு சில கட்சிகள் இருக்குது, நம்ம அது எல்லாத்துக்கும் தெரிய தான் செய்யும்.
ஏன்னா
இந்தந்த கட்சிகள் நம்ம அதை வந்து மக்கள் மனசுல என்ன பேசுறாங்க, அது இந்துத்துவ சக்தி அப்படிங்கிறாங்க. நம்ம அந்த இது எதுவுமே கிடையாது. இப்ப ஜெயிச்சிற ஒரு எம்எல்ஏ இருந்தாலும் சரிதான், கவுன்சிலர்ஸா இருந்தாலும் சரிதான், அந்த இந்துத்துவ அந்த இதை கொள்கை இல்லாம எல்லாருமே ஒரு சரிசமம் அப்படிங்கிறத நம்ம வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதனால இந்த ட்ரிப்பும் என்னுடைய நம்பிக்கை என்னன்னா, நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ ஏன்னா அடுத்த எலெக்ஷன் போச்சுன்னா அந்த மக்கள் நம்ம எல்லா மக்களும் நம்மளுக்கு பண்ணுவாங்க அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பா இருக்காங்க.
ஆதரிப்பாங்க, நம்பலாம், ஆதரிப்பாங்க, பிஜேபி ஆதரிப்பாங்க எல்லா மக்களும் 26 எம்எல்ஏ தேர்தல் அப்படின்னு நம்பலாம்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா ஆதரிப்பாங்க. எம்எல்ஏ எம்எல்ஏ நம்மளுடைய ஒர்க்கை வச்சு எம்எல்ஏ எலெக்ஷனும் ஆதரிப்பாங்க கண்டிப்பா.